மே மாசம் முடிஞ்சு ஜூன் மாசம் பிறந்திருக்கு இல்லையா? இந்த மாசம் முழுவதும் நடைபெறக்கூடிய ஆன்மீக தொடர்பான விவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்குது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல சுபமுகூர்த்த நாட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? ஜூன் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை, தசமி திதி, உத்திரம் நட்சத்திரம், லக்னம் வந்து ரிஷபம். நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும். அதே ஜூன் ஆறாம் தேதி பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி வருது, ஹஸ்த நட்சத்திரம், லக்னம் பார்த்தோம்னா ரிஷப லக்னம். காலை ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கு. ஜூன் எட்டாம் தேதி பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை திரியோதசி திதி, என்ன நட்சத்திரம்னா சுவாதி நட்சத்திரம், ரிஷப லக்னம் தான். நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்கு. ஜூன் பதினாறாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதி வருது. அன்னைக்கு அன்னைக்கான நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன லக்னம். நல்ல நேரம் அப்படின்னா காலையில ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கு. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்னைக்கான திதி துவிதியை. நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம். லக்னம் பார்த்தோம்னா மிதுன லக்னத்துல இருக்கு. நல்ல நேரம் பார்த்தோம்னா காலை ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. தர்ப்பண தினங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா? ஜூன் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணலாம். ஜூன் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை போதன அமாவாசை. ஜூன் இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அமாவாசை வருது. இந்த தேதிகள்ல நீங்க தாராளமா தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்து பௌர்ணமி கிரிவலம் போறதுக்கான தேதி என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் பத்தாம் தேதி பௌர்ணமி தினம். செவ்வாய்க்கிழமையான அன்னைக்கு வந்து மதியம் பன்னெண்டு இருபத்தி ஏழுல இருந்து பௌர்ணமி தொடங்குது. மறுநாள் அதாவது பதினோராம் தேதி புதன்கிழமை மதியம் ஒன்னு ஐம்பத்தி மூணு வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. இந்த நேரத்துல திருவண்ணாமலையில கிரிவலம் போறது ரொம்பவே நல்லது. காஞ்சி மகா பெரியவரோட ஜென்ம நட்சத்திரமான அனுஷ தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் சிறப்பு வழிபாடு தினமா நடத்தப்பட்டு இருக்கு. அந்த வகையில ஜூன் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அனுஷ நட்சத்திரம். அடுத்து சபரிமலைக்கான கோவில் நடை திறக்கும் கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? சபரிமலை ஐயப்பன் கோவில் ஜூன் மாதம் நாலாம் தேதியும் ஐந்தாம் தேதியும் பிரதிஷ்டை தின பூஜைக்காக ரெண்டு நாட்கள் திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெறதா இருக்கு. ஜூன் பதினான்காம் தேதி வழக்கமான மாத பூஜைக்காக நடை திறக்கப்படுது. பதினெட்டாம் தேதி வரைக்கும் அதாவது ஆறு நாட்கள் சபரிமலை ஆலயம் வந்து திறந்துதான் இருக்கும். அந்த நேரத்துல நீங்க போய் சபரிமலை ஐயப்பனை வந்து நீங்க தரிசனம் தரிசனம் பண்ணிக்கலாம். அடுத்து யாராவது வாஸ்து பூஜை இந்த மாசத்துல பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னா எந்த தேதியில பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஜூன் நான்காம் தேதி வாஸ்து பூஜை செய்யறதுக்கு ஏற்ற சுப நாள். புதன்கிழமை அன்னைக்கு வாஸ்து புருஷன் எட்டு நாழிகை விழித்திருக்கிறாரு. அதாவது அன்றைய தினம் காலையில ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிலேருந்து பத்து முப்பத்தி நான்கு மணி வரைக்கும் அவர் விழித்திருக்கக்கூடிய காலமா இருக்கு. இந்த நேரத்துலதான் வாஸ்து பகவான் பல் தேய்த்து குளிச்சு சாப்பிட்டு வெற்றிலை போடும் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல வாஸ்து பூஜை செய்ய புதிய கட்டிடங்கள் கட்ட தொடங்குறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
அடுத்து நதிகள்ல புனித நீராடுறதா இருக்கீங்க அப்படின்னா எந்த தேதியில போய் நீராடினா உங்களுக்கு எல்லா வெட் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு புனித நீராட சிறந்த தினமா இருக்கு. அன்றைய நாள்ல நதிகள்ல நீராடி முருகனையும் துர்க்கையையும் மனமுருக வழிபட்டீங்க அப்படின்னா வியாபாரிகளுக்கு அவங்களோட வியாபாரத்திலையும் சரி தொழில்லையும் வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். இப்போ ஏதாவது குழந்தைக்கு காது குத்துறீங்க அப்படின்னா எந்த தேதியில வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? குழந்தைக்கு காது குத்துறதுக்கு ஜூன் ஆறாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே உகந்த நாளா இருக்கு. அன்னைக்கு காலையில எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள தாராளமா காது குத்தலாம். அதே மாதிரி ப ஜூன் அதே மாதிரி ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை பகல் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள காது குத்துறது ரொம்பவே நல்லது. புது வாகனங்கள் வாங்க ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜூன் ஆறாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள புதிய முயற்சிகளை தொடங்குறது ரொம்பவே நல்லது. அடுத்து எ- எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த மாதிரியான விரதம் வருது, எந்தெந்த திதி வருது, வாஸ்து நாட்கள் என்ன, அதெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஜூன் ஒன்னாம் தேதி பார்த்தோம்னா சஷ்டி விரதம், ஆரண்ய கௌரி விரதம் அன்னைக்கு இருந்தது. ஜூன் ரெண்டாம் தேதி சாமி தோப்பு வைகுண்ட கோவில் தேர் திருவிழா. ஜூன் மூணாம் தேதி பார்த்தோம்னா அஷ்டமி திதி அன்னைக்கு இருக்கு. ஜூன் நான்காம் தேதி வாஸ்து நாள், ஆழ்வார் திருநகரியில ஒன்பது கருடை சேவை அன்னைக்கு தான் இருக்கு. ஜூன் ஆறாம் தேதி பார்த்தோம்னா ஸ்மார்த்த ஏகாதசி. ஜூன் ஏழாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி, பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு தான் வருது. ஜூன் எட்டாம் தேதி பார்த்தோம்னா பிரதோஷம். ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம், நம்மாழ்வார் திருநக்ஷத்திரமும் அன்னைக்கு தான். ஜூன் பத்தாம் தேதி பார்த்தோம்னா பௌர்ணமி, காஞ்சிபுரம் குமரக்கோட்டை முருகன் திருக்கல்யாணம். ஜூன் பன்னெண்டாம் தேதி திருஞான சம்பந்தர் குரு பூஜை. ஜூன் பதினான்காம் தேதி சங்கடகர சதுர்த்தி, குமரகுருபரர் குரு பூஜை, திருதி திருத்திதியை திதி. ஜூன் பதினஞ்சு கரிநாள் திருவோண விரதம் அன்னைக்கு தான் இருக்கு. ஜூன் பதினாறாம் தேதி பஞ்சமி வராகி வழிபாடு தினம் அன்னைக்கு. ஜூன் பதினேழு சஷ்டி விரதம். ஜூன் பதினெட்டு பார்த்தோம்னா அஷ்டமி வருது. ஜூன் இருபதாம் தேதி கரிநாள். ஜூன் இருபத்தி ஒன்னு சர்வ ஏகாதசி. ஜூன் இருபத்தி ரெண்டு பார்த்தோம்னா கூர்ம ஜெயந்தி, கார்த்திகை விரதம் அன்னைக்கு. ஜூன் இருபத்தி மூணு பார்த்தோம்னா பிரதோஷம், சிவராத்திரியும் சேர்ந்து வருது. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி சதுர்த்தி திதியும் சிதம்பர சிதம்பர நடராஜர் பவனி. ஜூன் இருபத்தி அஞ்சு பார்த்தோம்னா அமாவாசை, திருவள்ளூர் வீரராகவர் தெப்பம் அன்னைக்கு தான். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ஆஷாட நவராத்திரி தொடக்கமாகுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாணிக்க வாசகர் குரு பூஜை. ஜூன் முப்பதாம் தேதி ஸ்கந்த பஞ்சமி. அடுத்து வராகி நவராத்திரி. இந்த வராகி நவராத்திரி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை தொடங்கி ஜூலை மாதம் நாலாம் தேதி வரைக்கும் முடியுது. இந்த ஒன்பது நாட்களும் தினமும் மாலை அம்பிகையை பூஜை செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா சகல முன்னேற்றமும் கிடைக்கும். அடுத்து கணபதி ஹோமம் பண்றவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா எப்ப பண்ணலாம்னா ஜூன் ஒண்ணாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இல்லைன்னா ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்கள்ல கணபதி ஹோமம் தாராளமா பண்ணலாம். இந்த நாட்கள்ல சுதர்சன ஹோமம், தோஷ பரிகார சாந்திகள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.